அன்பானவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்ட நமக்கு அதன் மூலமாக ஜீவனை தந்திருக்கிற இந்த நாளை மிக முக்கியமாக கருதி நினைவு கூறுகின்ற இந்த வேளையினிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருவதிலே ஆண்டவருக்குள் நான் மன நிறைவு கொள்ளுகின்றேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, லூக்கா நற்செய்தி நூல் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். கபாலஸ்தலம் என்னும் இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு வந்து அவரை சிலுவையிலே அறைந்தார்கள் என்று. நீங்கள் பார்ப்பீர்களேயாகில் சிலுவை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அதிலே அறையப்படுவது வரையிலேயும் அது ஒரு சாபத்தின் சின்னமாக காணப்பட்டது. பொதுவாக நாம் பார்க்கிற வேளையிலே ஒரு கிரிக்கெட் வீரராக இருக்கிற பட்சத்திலே ஒரு மிக பிரபலமான உலக அளவிலே நன்கு அறிந்த அநேக ரசிக பெருமக்களை கொண்ட ஒரு கிரிக்கெட் வீரரானவர் பயன்படுத்திய பொருட்கள், அவர்கள் பயன்படுத்திய ஒரு பந்து அல்லது மட்டை எதுவாக இருந்தாலும் சரி, அது பின்னொரு நாளிலே அது ஏலமிடப்படுமேயாயின் மிக லட்சக்கணக்கான பல மில்லியன் கணக்கிலே அது மக்களால் ஏலம் எடுக்கப்படும். அப்படிப்பட்ட நிலையிலே அது மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொண்டு வரும். அதுபோல ஒரு பிரபலமான ஒரு நபர் பயன்படுத்திய ஒரு கிளவுஸாக இருக்கலாம், பயன்படுத்திய ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு படமாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய ஒரு இசை கருவியாக இருக்கலாம். அதற்கு ஒரு ஐந்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு சாதாரணமாக நாம் வாங்குகிற இடத்திலே அதற்கு காணப்பட்டாலும், அது ஏலமிடப்படுகிற வேளையிலே இந்த பிரபலமான நபர்களால் பயன்படுத்தப்பட்டு பின்னர் அது சந்தைக்கு வரும் பொழுது அல்லது ஏலமிடப்படுகிறது என்று சொன்னால் அதனுடைய மதிப்பை விட அது பல மடங்கு பல மடங்கு மதிப்பினை அது பெறுகின்றது. நன்றாக கவனியுங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கவே அந்த சிலுவையினுடைய மதிப்பு என்பது முற்றிலும் மாறுபட்ட நிலையிலே மக்கள் தங்களுடைய ஒரு சின்னமாக தங்களுடைய ஒரு அடையாளமாக மாற்றிக்கொள்ளுகிற அளவிலே அது மாற்றம் பெற்றது. ஏன் அந்த மாற்றத்தை எதனால் பெற்றது? அதாவது பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், சிலுவை என் முன்னே உலகம் என் பின்னே. அதாவது நான் சிலுவையிலே அறையப்பட்டிருக்கின்றேன், என்னுடைய பழைய மனிதன் சிலுவையிலே அறையப்பட்டிருக்கின்றான். ஏன் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டார்? ஏன் பவுல் இந்த வார்த்தையை சொல்லுகின்றார்? தன்னுடைய பழைய மனிதன் என்கின்ற ஒரு நிலை, தன்னுடைய பழைய மனிதனை இயேசு கிறிஸ்து உள்வாங்கி கொண்டவராய் சிலுவையிலே தொங்கினார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்க வேண்டிய அவசியம் இல்லை.
பவுல் என்கின்ற அல்லது ஆதாம் என்கின்ற பழைய மனிதனிடமிருந்து உருவான அந்த பாவத்தன்மையை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதராக அவர் சிலுவையிலே தொங்கவே, அதனால் உண்டான ஒரு புது வாழ்வை அந்த சிலுவை மரணத்தை விசுவாசிக்கிறவர்கள் சொந்தமாக்கி கொள்ளுவதனால் அந்த சிலுவை முக்கியத்துவம் பெறுகின்றது. ஆகவே தான் பவுல் சொல்லுகின்றார், இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் விட சிலுவை தான் எனக்கு மேன்மை. ஏனென்று சொன்னால் அழிந்து போக வேண்டிய நான், மரணிக்க வேண்டிய நான் புது வாழ்வை பெற்றிருக்கின்றேன், நான் புதிய ஒரு ஜீவனை பெற்றிருக்கின்றேன், புதிதாக என்னுடைய வாழ்க்கை பயணம் துவங்கி இருக்கின்றது, அழிய வேண்டிய நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதற்கு காரணம் சிலுவை, இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணம். ஆகவே சிலுவைதான் எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாம் என்று. ஆண்டுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் எந்த அளவுக்கு சிலுவையிலே தொங்கிய இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தினால், அவருடைய பாடுகளினால் நமக்கு புது வாழ்வு துவங்கி இருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்கிறோமோ, அந்த அளவுக்கு நமக்கு புது வாழ்வு உண்டு. அந்த அளவுக்கு நாம் சிலுவையை மேன்மை பாராட்டுகிறவர்களாக இருப்போம். என்று சொன்னால் நமக்கு வாழ்வு தருகின்ற, நமக்கு ஜீவனை தந்த ஒன்றை நாம் ஒருபோதும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். பாருங்கள், இந்த சிலுவையிலிருந்து ஆண்டவர் பல உண்மையான வாழ்வு முறைகளை மக்களுக்கு கற்றுத் தருகின்றார். அவர் சொல்லுகிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும். ஏன் ஆண்டவர் மன்னிப்பை சொல்லுகின்றார்? இந்த உலகத்திலே வாழ்கின்ற ஒருவர் நல்ல வாழ்வை பெறுவதற்கு பாவ மன்னிப்பினுடைய நிச்சயம் அவர்களுக்கு தேவை. ஆகவே முதலாவதாக அடிப்படையாக இந்த உலகத்திலே பிறக்கின்ற ஒரு நபர் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை அந்த சிலுவையிலே ஆண்டவர் முதலாவதாக சொல்லுகின்றார். அதைத் தொடர்ந்து இன்று என்னுடனே நீ பரதீசில் இருப்பாய் என்கின்ற அந்த ரட்சிப்பின் வார்த்தையை சொல்லுகின்றார். மீட்பு ஒவ்வொருவருக்கும் தேவை. அந்த மீட்பினை ஆண்டவர் சிலுவையிலே கூறுகின்றார். மீட்பு என்று சொன்னால் என்ன? இந்த உலகத்திலே தான் பிறக்கின்ற நிலையிலிருந்தே அந்த நிலையிலேயே வாழ்ந்து மடிந்து போகாத வண்ணம் தீமையை வெறுத்து தூய்மையான வாழ்வை துவங்குகின்ற அந்த வாழ்வு முறை, அந்த ஒரு மீட்பின் அனுபவத்தை ஆண்டவர் சிலுவையிலே அந்த தன்னுடைய அருகாமையிலே நின்ற கள்ளனுக்கு வழங்கி அந்த மீட்பின் வாழ்வு, ரட்சிப்பின் வாழ்வினுடைய முக்கியத்துவத்தை சொல்லுகின்றார். தொடர்ந்து தன்னுடைய சீடனை பார்த்து சொல்லுகிறார், சீடனே உன்னுடைய தாய் அதோ இருக்கிறார், தாயே உன்னுடைய மகன் அதோ. அதாவது மீட்பினை பெற்று வாழ்கின்றவர்கள் காண்பிக்க வேண்டிய அன்பு, தம்முடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் எந்த அளவுக்கு அன்போடு இருக்க வேண்டும் என்பதை அந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் சொல்லுகிறார். தொடர்ந்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று ஆண்டவர் அவ்விடத்திலே கதறுவதாக நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது, மீட்பின் அனுபவத்தை பெற்ற வாழ்க்கை என்பது ஏதோ ரோசா பூக்களால் உருவான படுக்கையிலே அப்படி புரளுகின்ற ஒரு அனுபவம் அல்ல. முட்களும் நிறைந்ததுதான். அந்த முட்கள் சோதனைகள் நிறைந்த அந்த பாதையினூடாகவும் ஒரு மீட்பின் அனுபவத்தை பெற்றவர் கடந்து செல்ல வேண்டும் என்பதை நமக்கு புரிய வைக்கும் வண்ணமாக ஆண்டவரே என்னை கைவிட்டு விட்டீரோ என்று கதறுவதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் பார்க்கிறோம், தாகமாக இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுகின்ற அந்த அனுபவத்தை கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற உண்மையையும் ஆண்டவர் கற்றுத் தருகின்றார்.
முடிந்தது, எல்லாவற்றையும் ஜெயத்தோடு நான் முடித்திருக்கிறேன் என்கின்ற கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஒருவர் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஜெயத்தை ஆண்டவர் குறிப்பிட்டு காண்பிக்கின்றார். ஜெயம் பெறுகிறவன் எவனோ அவனுக்கு வெண் வஸ்திரம் தரப்படும் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் அதிகாரங்களிலே நாம் பார்க்கின்றோம். அந்த ஜெயமுள்ள வாழ்க்கையை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். ஏழாவதாக என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி நித்திய ஜீவனை குறித்த பிதாவின் கையிலே ஒப்படைக்கிறேன் என்று சொன்னால் மீண்டும் நான் அதை பெற்றுக்கொள்வேன். நித்திய ஜீவன் உண்டு, நிலையான வாழ்வு உண்டு என்கின்ற உண்மையை ஆண்டவர் சிலுவையிலே கற்றுத்தருகின்றார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, பாவ மன்னிப்பின் நிச்சயம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக தேவை. திமிர்வாதக்காரனை நான்கு பேர் படுக்கையிலே கொண்டு வருகிற வேளையிலே அவனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் அந்த நிச்சயம் இருந்தால்தான் அவர் தொடர்ந்து நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய வளர்வு நிலையை அவர் காண்கின்றார். அப்படி இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட சிலுவை உண்மையான சின்னமாக மாற வேண்டும் என்று சொன்னால் அந்த சிலுவையின் மீது, அந்த சிலுவையிலே தொங்கிய இயேசு கிறிஸ்துவின் மீது வைக்கின்ற ஆழமான விசுவாசம், அதனால் பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த புது வாழ்வு நமக்கு நித்திய ஜீவனை தருகின்றது. அன்று ஆதாம் ஏவாளை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உன் நிமித்தமாக இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும், இங்கு முட்கள் வளர்ந்து அது இந்த பூமியை சேதப்படுத்தும் என்று சொல்லி அந்த முட்களை சிலுவையிலே ஏற்றுக்கொண்டவராக, ஆதியிலே உருவான சாபத்தை அகற்றுகிறவராக கர்த்தர் சிலுவையிலே தொங்கினார். ஆகவே ஏதோ என்னுடைய வாழ்விலே பாவத்தன்மை இருக்கிறது, சாபம் இருக்கிறது, அதனாலே நான் வாழ்ந்து இழந்து நிற்கிறேன் என்று சொன்னால் முட்கிரீடம் சாபத்தினால் உருவானதை தன் தலையிலே ஏந்தி கொண்டவராக சிலுவையிலே தொங்கி புது வாழ்வை தந்து நித்திய ஜீவனுக்குரிய நிலைகளிலே ஆண்டவர் மாற்றியிருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு நாம் இந்த நாளிலே ஆண்டவரை இன்னும் கிட்டி சேர்வோம். சிலுவையிலே உண்டு பண்ணின புது வாழ்வை சொந்தமாக்கினவர்களாக, அது என்னுடைய சின்னம், அது எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாம், இந்த உலகத்திலே மீதியெல்லாம் எனக்கு பின்னால் என்கின்ற அனுபவத்தோடு முன் செல்வோம். அப்படிப்பட்ட ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சியும் முதிர்ச்சியும் பெற்றுக்கொள்ள கர்த்தருடைய ஆவியானவரே உங்களுக்கு துணை புரிவாராக. ஆமென்.
பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே.
நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. கலங்கினேன் நீர் என்னை கண்டீர், பதறினேன் நீர் என்னை பார்த்தீர். கலங்கினேன் நீர் என்னை கண்டீர், பதறினேன் நீர் என்னை பார்த்தீர். கல்வாரியின் அண்டை வந்தேன், பாவம் தீர நான் அழுதேன். கல்வாரியின் அண்டை வந்தேன், பாவம் தீர நான் அழுதேன். பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. என் காயம் பார்த்திடு என்றீர், உன் காயம் மாறிடும் என்றீர். என் காயம் பார்த்திடு உன் காயம் மாறிடும் என்றே நம்பிக்கையோடே நீ வந்தாய், துணையாக இருப்பேன் என்றே நம்பிக்கையோடே நீ வந்தாய், துணையாக இருப்பேன் என்றே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. ஊனினை உருக்கிட வேண்டும், உள்ளொளி பெருகிட வேண்டும். ஊனினை உருக்கிட வேண்டும், உள்ளொளி பெருகிட வேண்டும். உம்மாவியை தர வேண்டும், எம் நெஞ்சம் மகிழ்ந்திட வேண்டும். உம்மாவியை தர வேண்டும், எம் நெஞ்சம் மகிழ்ந்திட வேண்டும். பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே. பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே.